Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தட்டைப்பயிர் கூட கத்திரிக்காய் சேர்த்து நல்ல சுவையான thattapayirkulambu எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறதுக்கு முதல்ல தட்டைப்பயிரை ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 150 கிராம் அளவுக்கு பயிர் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இப்போ தட்டைப்பயிருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உப்பு போட்டு மூடி போட்டு மூடி இதை ஸ்டவ்வில் வச்சு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அடுத்ததாக இன்னொரு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயம் எடுக்கும்போது ஒரு 12லேருந்து 14 வெங்காயம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்ல கலர் மாறுற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதை நம்ம வதக்கினதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னுமே குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு இதே வாணலியில் ஒரு 3 கட் பண்ணின தக்காளி சேர்த்துக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா மசியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளியுடைய புளிப்பு சுவை மட்டும்தான். அதனால தான் 3 தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 பத்தை அளவுக்கு மட்டும் தேங்காய் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்க வெங்காயம், இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அடுத்ததாக அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 இணுக்கு அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக மாறணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகாய்த்தூள் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிளகாய் தூளை எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்ல கலராக வரும் குழம்பு அப்போ தான். அதே மாதிரி அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6லேருந்து 7 கத்திரிக்காய் வரைக்கும் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன கத்திரிக்காய் இருக்கிறதுனால நிறைய சேர்க்குறேன். பெருசாக இருந்தால் ஒரு 4-5 சேர்த்தா போதும்.
இப்போ கத்திரிக்காய் சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். கூட ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா கரைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு விசில் தாங்க விட்டோம். பயிர் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப குழையிற அளவுக்கு வேக வச்சிடக்கூடாது. பயிரெல்லாம் நல்லா முழுசு முழுசாக தெரியணும். ஆனால் நீங்கள் கையில் எடுத்து மசிக்கும் போது நல்லா மசியணும். அந்த அளவுக்கு பயிரை வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பயிர் வேக வச்ச தண்ணியுமே கூட சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பயிர் வேக வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த மாதிரி உங்களுக்கு ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு 12 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டாலே போதும், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா மணக்க மணக்க சுவையான ஒரு thattapayirkulambu ரெடி. இந்த செய்முறையில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.